ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இது சின்ன கத்திரிக்காயை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணலான்னுட்டு இதை முதல்ல 4 பாகமாக கீழ்ப்பக்கத்துலேருந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். 4ஆக வகுர்த்துக்கணும். இந்த காம்புலையும் பாதி இது எடுத்துடணும். இதை வாஷ் பண்ணி நல்லா ஒரு துண்டில் போட்டு நல்லா உணர்த்தி வச்சுட்டணும் காய. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சணும்னா இதில் 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுருக்கேன், ஒரு 4-5 ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் சன்னா தால் கடலப்பருப்பு, ஒரு 4 இல்லை 5 மிளகா வத்தல், 1 ஸ்பூன் எள்ளு சிசமி, 2 டீஸ்பூன் வேர்க்கடலை. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் ஃப்ரெஷ் கோகோனட் இதை போட்டுவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை மிக்சியில் கொஞ்சமாக ஜலம் விட்டு அரைச்சிடலாம். இப்போ எண்ணெயில் இந்த கத்திரிக்காயெல்லாம் நிதானமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். இதில் மேலாக கொஞ்சமாக உப்பு அப்படியே தூவி வச்சுருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, மிளகாக்கு அப்புறம் டொமேட்டோ பியூரி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பவுடர் 1 ஸ்பூன். அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, 1 டம்ளர் புளிஜலம். இது ஒரு கொதி வந்தப்புறம் இந்த கத்திரிக்காயை போட்டுருவோம். இது ரொம்ப திக்காக இருக்கும். கொஞ்சமாக ஜலம் விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இதில் பெருங்காயம், வெல்லம் கொஞ்சம். இது இறக்கிறதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு இறக்கிட்டா ஆயிடுச்சு. சூடான சாதத்துக்கு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒன்றே போதும், வேறு எதுவுமே வேண்டாம்.